ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. இயேசுவை சிலுவையில் அறைந்த பின் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் கிளியோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மக்தலா மரியாவும் நின்று கொண்டிருந்தார்கள். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் சி தம் சீடரிடம் இயேசு, இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டிற் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் வார்த்தைகள். இறையேசுவில் அன்புக்குரியவரே, மரியாள் தேவதாய், திருச்சபையின் தாய் என்ற விழாவை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்விலே நமக்கு கொடுக்கப்பட்ட கொடைகளில் மிக சிறந்த கொடை தேவதாய்தான். அந்த கொடையானது நமக்கு திருச்சபையால் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இன்று நாம் அன்னை மரியாள், புனித அன்னை மரியாள் திருச்சபையின் தாய் என்ற விழாவை கொண்டாடுகின்றோம். அதற்கு பொருள், இந்த திருச்சபை அனைத்தையுமே அந்த தாயின் அரவணைப்பில் இருக்கின்றது என்பதுதான் அர்த்தம். திருச்சபையானது அந்த தாயின் அரவணைப்பில் இருக்கின்றது. ஏன் என்றால், நாம் திருத்தூதர் பணிகளிலே வாசிக்கின்ற போது இயேசு இறந்து அவர் விண்ணேற்படைந்து விட்டார். அதற்கு பிறகு அவருடைய சீடர்கள் அந்த மேல் அறையில் இருக்கின்ற இடத்திலே அவர்கள் ஜெபித்து கொண்டிருந்தார்கள், கூடி ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் ஜெபித்து கொண்டிருந்த போது அங்கே தூய ஆவியானவர் அவர்கள் மீது எழுந்தருளினார். அந்த நாளைத்தான் நாம் திருச்சபை பிறந்த நாளாக கொண்டாடுகின்றோம்.
அந்த சமயத்தில் இயேசு இந்த உலகத்தை விட்டு அகன்று சென்று விட்டார். ஆனால் தேவதாய் அந்த சீடர்களை ஒருங்கிணைத்து அந்த மாடி அறையில் அவர்களோடு ஜெபித்து கொண்டிருந்தார். அந்த தேவதாய் அவர்களோடு இருந்தபோதுதான் அந்த தாயின் அரவணைப்பில் திருச்சபையானது பிறந்தது. ஆகவேதான் தேவதாய் திருச்சபையின் தாய் என்ற விழாவை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். ஒரு தாயானவள் எவ்வாறு தன் குழந்தைகளை பராமரிக்கின்றாரோ அவ்வாறே தேவதாய் இந்த திருச்சபையை பராமரித்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு தாயின் பணி என்ன? ஒரு தாயின் பணி தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பது, பேணி காப்பது, அந்த குழந்தைக்கு வேண்டியது அனைத்தையும் செய்வது, அந்த குழந்தைக்கான எல்லா தியாகங்களையும் செய்வது அந்த தாயினுடைய பணி. அதைத்தான் ஒவ்வொரு தாயும், உலகத்தில் இருக்கின்ற தாயும் செய்கின்றார். ஆனால் இன்று நாம் மிக சிறப்பாக தேவதாய் திருச்சபையின் தாய், அதாவது நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக கொடுக்கப்பட்டிருக்கின்றாள் என்ற அந்த உண்மையை, அந்த மகிழ்ச்சியை நாம் கொண்டாடுகின்றோம். சரி, நம் தாய்க்கும் தேவ தாய்க்கும் என்ன வித்தியாசம்? உலகத் தாய்க்கும் தேவத்தாய்க்கும் என்ன வித்தியாசம்? பெரிய வித்தியாசம் இருப்பது போல் தெரியவில்லை. ஆனால் அங்கே மிக முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கின்றது என்பதை நாம் உணர்கின்றோம். ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வாளா என்று கேட்டால் நிச்சயமாக செய்வாள். எப்படிப்பட்ட தியாகத்தையும் தன்னுடைய குழந்தைக்காக செய்வாள். அதில் சந்தேகமே இல்லை, நிச்சயமாக உறுதிதான். எந்த விதமான கடினமான உழைப்பையும் எடுத்துக்கொள்வாளா? அந்த குழந்தைக்காக செய்வாள். கஷ்டமான விஷயங்களை செய்வாள், மிக கடுமையானவற்றை செய்வாள். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னவென்றால், ஒரு தாய் தன்னுடைய சொந்த குழந்தையை மட்டும்தான் அவள் பராமரிப்பாள், ஆதரிப்பாள், அன்பு செய்வாள், அடுத்தவர்களுடைய குழந்தையை அல்ல. இதுதான் உலகத் தாய்மார்களுக்கும் தேவத்தாய்க்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம்.
தேவத்தாயானவள் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தையை போல் பேணி காக்கின்றாள். ஏன், எவ்வாறு இது நிகழ்ந்தது, எவ்வாறு இது நடந்தது என்று பார்க்கின்ற போது, இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற போது இயேசு யோசிக்கின்றார், நான் இந்த உலகத்தை விட்டு போகப் போகின்றேனே, இந்த மக்களையெல்லாம் விட்டு நான் போகப் போகின்றேனே, இவர்களுக்கு என்ன கொடுக்க கொடுப்பது, இவர்களுக்கு கொடுப்பதற்கு என்ன என்னிடம் என்ன இருக்கின்றது என்று நினைக்கின்ற போது அங்கே மிகப்பெரிய ஒரு பரிசு இருக்கின்றது. தன்னுடைய தாய், தன்னுடைய வாழ்வின், தன்னுடைய உயிரின் இறுதி பரிசாக அந்த தாயை தான் நமக்கு தாயாக கொடுக்கின்றார். யோவானிடம் கொடுக்கின்ற போது அந்த தாய் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகின்றார். திருச்சபை வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகின்றார். இயேசு ஏன் தன்னுடைய தாயை நமக்கு தாயாக தந்தார் என்று பார்க்கின்ற போது, இயேசு தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு சென்றார். தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு சென்ற போது யாரை சந்திக்கின்றார்? தேவதாயை சந்திக்கின்றார். தேவதாயை சந்திக்கின்ற போது தேவதாய் இயேசுவிடம் பேசினார்களா அல்லது இயேசு தேவதாயிடம் பேசினாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சந்திப்பில் மிக பெரிய ஒரு பரிமாற்றம் நடந்தது. சிந்தனை பரிமாற்றமாக இருக்கலாம். இருவரும் பகிர்ந்து கொண்டார்கள். வார்த்தைகளை அல்ல, ஆனால் சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார்கள். அந்த கண்கள் பேசின. தேவதாய் இயேசுவை பார்த்து சொல்கின்றார், மகனே, நீ சிலுவையை சுமந்து கொண்டு செல்கின்றாய், மிக பெரிய பாரத்தை உன்னுடைய தோள் மீது சுமந்து செல்கின்றார் செல்கின்றாய். அந்த பாரமானது மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன், உன்னோடு சேர்ந்து சுமக்கின்றேன். உன்னுடைய தோளில் சிலுவை என்றால் என்னுடைய இதயத்தை வாள் ஊடுருவியது. ஆகவே அந்த வேதனையை நானும் அனுபவிக்கின்றேன் என்று சொல்லாமல் இயேசுவிடம் சொல் சொல்லும்போது இயேசு அந்த சிலுவையை தொடர்ந்து சுமந்து செல்வதற்கு அவர் சக்தியையும் பலத்தையும் பெறுகின்றார். இதுதான் உண்மை. ஆகவே தான் அந்த தாயை நமக்கு இயேசு கொடுக்கின்றார். எவ்வாறு தன்னுடைய சிலுவையின் பாதையில் அந்த தாய் இயேசுவுக்கு உறுதுணையாக சக்தியாக இருந்தாரோ, அதே போன்று நாம் சிலுவையை சுமந்து செல்கின்ற போது நம் ஒவ்வொருவருக்கும் உறுதுணையாக சக்தியாக அவர் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
இரண்டாவதாக, ஒரு தாயானவள் பரிந்து பேசுவாள். தன்னுடைய குழந்தைகள் அவளைத்தான் அணுகும், தாயைத்தான் நாம் அணுகுவோம். அந்த தாய் தான் தந்தையிடம் சென்று நமக்கு வேண்டியதை பரிந்து பேசி வாங்கி தருவாள். அதே போன்று தான் தேவதாய் நமக்காக தொடர்ந்து பரிந்து பேசுகின்றார். கானா ஒரு திருமண விழாவிலே நாம் பார்க்கின்றோம், ரசம் தீர்ந்து விட்டது என்றதும் அவர் இயேசுவிடம், மகனே ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்கின்றார். ஆக இயேசு என்ன சொல்கின்றார்? என்னுடைய சமயம் இன்னும் வரவில்லை. ஆனால் சமயம் இன்னும் வரவில்லை என்று சொல்ல ஏ சொன்ன இயேசு தன்னுடைய முதல் புதுமையை அங்கே ஏன் செய்கின்றார்? ஏனென்றால் மரியாள் சமயத்தை வரவைத்து விட்டாள். தன்னுடைய வார்த்தையின் வழியாக, தன்னுடைய கேட்பதின் வழியாக அந்த சமயத்தை வரவைத்து விட்டார். ஆகவே மரியாள் கேட்கின்ற போது இயேசு ஒருபோதும் இல்லை என்று சொல்ல மாட்டார். புனித அகஸ்டின் கூறுவார், இயேசு மரியாளுக்கு கடமைப்பட்டிருந்தார். இயேசு எப்படி மரியாளுக்கு கடமைப்பட்டிருக்க முடியும்? ஆனால் புனித அகஸ்டின் அதைத்தான் கூறுவார், இயேசு மரியாளுக்கு கடமைப்பட்டிருந்தார். ஏனென்றால் அந்த தாயின் வழியாகத்தான் அவர் தன்னுடைய மனித உருவத்தை பெற்றார், தன்னுடைய மனித உடலை பெற்றார். ஆகவே அந்த தாய்க்கு அவர் கடமைப்பட்டிருந்தார். கடமைப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் தன் தாய் கேட்கின்ற எதையுமே அவர் இல்லை என்று சொல்ல மாட்டார், மறுக்க மாட்டார் என்பதை நமக்கு கற்றுத் தருகின்றார். ஆகவே தேவதாய் நமக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசுகிறார். மகனே, இவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள், இந்த குடும்பம் துன்பப்படுகின்றது, இவர்கள் கடனில் இருக்கின்றார்கள், இந்த குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கின்றது, இந்த தந்தை குடிக்காரராக இருக்கின்றார், இந்த இளைஞனுக்கு வேலை இல்லை, இந்த பெண்ணுக்கு திருமணமாக வேண்டும், இவர்களுக்கு வீடு தேவை என்று சதா நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவள் எடுத்து வைக்கின்றாள் தன்னுடைய மகன் முன்னால், நம் தந்தையாகிய கடவுளின் முன்னால். ஆகவே நமக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசுகின்றாள். ஜேன் என்ற சிறுமி தன்னுடைய தோழியுடன் விளையாட சென்றிருந்தாள். வருவதற்கு தாமதமானது. தாமதமாகி அவள் வீடு வந்து சேர்ந்தாள். அப்போது அவங்க அப்பா கேட்டாங்க, ஏமா இவ்வளோ தாமதம் என்று கேட்டபோது அவ சொன்னா, அப்பா என்னுடைய ஃப்ரெண்டு அவகிட்ட ஒரு கண்ணாடி பொம்மை இருந்தது, அந்த கண்ணாடி பொம்மை உடைந்து விட்டது, அதனால தான் லேட்டு. அதை நீ உடைச்சியா என்று கேட்டார். இல்லைப்பா, நான் உடைக்கவில்லை. அதை நீ சரி செய்து கொடுத்தாயா? இல்லை, நான் சரி செய்தும் கொடுக்கவில்லை. அப்புறம் ஏன் இவ்வளோ நேரம் என்று கேட்டபோது அவள் சொன்னாள், என்னுடைய ஃப்ரெண்டு அவள் கண்ணாடி பொம்மை உடைந்து விட்டது என்பதற்காக அவள் அழுது கொண்டிருந்தாள். நான் அவளுக்கு அழுவதற்கு உதவி செய்து கொண்டிருந்தேன் என்று சொன்னாள். நம்முடைய பாரங்கள் நம்மை அழுத்துகின்ற போது, நம்முடைய பாரங்கள் மிக பெரிதாக நமது தோள் மீது இருக்கின்ற போது, நம்முடைய கவலையும் கண்ணீரும் நம்முடைய ஜெபங்களும் கடவுளை சென்று சேர்வதற்காக அங்கே அந்த தேவதாய் நமக்காக சதா பரிந்து பேசுகின்றார். அதற்காகத்தான் அந்த தாயை இயேசு நமக்கு கொடுக்கின்றார். இதோ உன் தாய். நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசு சொல்கிறார், இதோ உன் தாய், இந்த தாயை பாருங்கள், இந்த தாயை பின்பற்றுங்கள், இந்த தாயை ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த தாயை அன்பு செய்யுங்கள், இந்த தாயை அரவணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்விலே நீங்கள் மகிழ்ச்சியையும் நிறைவையும் கடவுளுடைய உதவியையும் நிறைவாக காண்பீர்கள் என்று கூறுகின்றார். நாமும் அந்த தாயை நம்முடைய இல்லத்திற்கு அழைத்து செல்வோம். எவ்வாறு யோவான் அவரை அழைத்து சென்றாரோ அவ்வாறே நாமும் நம்முடைய இல்லத்திற்கு அழைத்து செல்வோம். அவருடைய ஆதரவை பெறுவோம். அவருடைய ஆதரவில் நாம் வாழ்வோம். அவர் நமக்கு அனைத்து வரங்களையும் தந்தையாகிய கடவுளிடந்தும் இயேசுவிடமிருந்தும் பெற்றுத் தருவாராக. இப்பொழுது ஒரு பாடலுடன் நான் முடிக்க விரும்புகின்றேன். இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. இனி என் வாழ்வில் குறையேதம்மா, இனி என் வாழ்வில் குறையேதம்மா. வாழ்க வாழ்க மரியே வாழ்க, வளர்க உந்தன் புகழ் வளர்க. வாழ்க வாழ்க மரியே வாழ்க, வளர்க உந்தன் புகழ் வளர்க. இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. ஆ, இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. அனைத்தும் உலகில் இருந்தாலும் உம் அன்பிற்கு நிகராகுமா? தாயே அரவணைக்கும் அன்புறவில் இதயம் மகிழுதம்மா. அனைத்தும் உலகில் இருந்தாலும் உம் அன்பிற்கு நிகராகுமா? தாயே அரவணைக்கும் அன்புறவில் இதயம் மகிழுதம்மா.
அம்மா மரியே நீ வாழ்க, எங்கள் சகாய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, எங்கள் சகாய தாயே நீ வாழ்க. இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. ஆ, இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. அமைதியின்றி தவித்தேனே, அலைந்து திரிந்தேனே, உம் ஆதரவால் அனுதினமும் அகமகிழ்கின்றேனே. அமைதியின்றி தவித்தேனே, அலைந்து திரிந்தேனே, உம் ஆதரவால் அனுதினமும் அகமகிழ்கின்றேனே. அம்மா மரியே நீ வாழ்க, எங்கள் சகாய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, எங்கள் சகாய தாயே நீ வாழ்க. இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா. ஆ, இயேசுவின் தாயும் எங்களின் தாயும் நீரே தானம்மா.